பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நம் பாரத தேசத்தின் தென்கோடியில் செந்தமிழின் பெருமையுடனும் வீரத்தில் செழிப்புடனும் ஒரு பேரரசு திகழ்ந்தது. அதுதான் மாபெரும் சோழ பேரரசு. கங்கையும் கடாரமும் கொண்ட அந்த மாவீரர்களின் ஆட்சி வெறும் நிலப்பரப்பிற்குள் அடங்கியது அல்ல. அவர்களின் கீர்த்தி அலைகடல் தாண்டி தூர தேசங்கள் வரை பரவியிருந்தது. சோழர்களின் கடற்படை உலகிலேயே தலைசிறந்த கடற்படைகளில் ஒன்றாகத் திகழ்ந்தது. ஆயிரக்கணக்கான வீரர்கள், பல நூறு கப்பல்கள். அவை பாய்மரக் கொடியிட்டு சமுத்திரத்தின் அலைகளை பிளந்து கொண்டு சென்றன. சோழ மன்னர்கள் வெறும் போர் வீரர்களாக மட்டுமல்லாமல் அறிவுக்கும் கலைக்கும் வணிகத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தனர். கிழக்கிலும் மேற்கிலும் பல நாடுகளுடன் கடல் வழி வணிகம் செய்து நம் தேசத்தின் செல்வத்தையும் புகழையும் உயர்த்தினர். இந்த விரிந்த வணிகப் பாதைகள்தான் சோழப் பேரரசின் உயிர்நாடியாக இருந்தன. அந்த காலகட்டத்தில் நமது கதை ஆரம்பிக்கிறது. அர்ஜுன் என்ற ஒரு இளம் கடற்படை வீரர் சோழ கடற்படையின் கடும் பயிற்சிகளை மேற்கொண்டு வந்தான். அவரது வயது மிகக் குறைவுதான். ஆனால் அவரது கண்களில் ஒரு தீட்சண்யம் இருந்தது. கடல் அலைகளையும் நட்சத்திரங்களின் நிலையையும் காற்றின் திசையையும் அவன் வெகு கவனமாக உற்று நோக்கினான். ஒரு மாலுமிக்கு தேவையான நுண்ணறிவும் சாமர்த்தியமும் அவனுக்குள் கனன்றன. அவன் ஒருநாள் கடற்படையின் தலைசிறந்த தளபதியாக வேண்டும் என்று கனவு கண்டான். இம்முறை சோழ பேரரசின் புகழ்மிக்க பொக்கிஷக் கப்பல் அணி ஒன்று தூரக்கிழக்கு நாடுகளுக்கு புறப்படத் தயாரானது. இந்த பொக்கிஷம் என்பது வெறும் தங்கம், வைரங்கள் மட்டுமல்ல, நமது கலாச்சாரம், அரிய கலைப்பொருட்கள், அறிவு கருவிகள் மற்றும் உலகமே வியக்கும் அரிய மசாலா பொருட்கள் என பலவும் அதில் அடங்கியிருந்தன. இது சோழர்களின் வணிகப் பெருமையையும் பண்பாட்டு பரிமாற்றத்தையும் காட்டும் ஒரு சின்னம். இந்த பயணம் வெற்றியடைந்தால் அது சோழ பேரரசுக்கு மேலும் பலம் சேர்க்கும். ஆனால் இந்த அமைதியான பயணத்திற்கு ஒரு பெரிய ஆபத்து காத்திருந்தது. நிழல்நாகம் என்று அழைக்கப்பட்ட ஒரு கொடூரமான கடற்கொள்ளையன் தனது பெரும் கப்பல் படையுடன் இந்த பொக்கிஷக் கப்பலை அபகரிக்க திட்டமிட்டிருந்தான் என்ற செய்தி சோழ மன்னனின் காதுக்கு எட்டியது. அந்த கடற்கொள்ளையன் வெறும் கொள்ளையன் மட்டுமல்ல, அவன் சாமர்த்தியத்திற்கும் சூழ்ச்சிக்கும் பெயர் போனவன். கடலின் ஒவ்வொரு நீரோட்டத்தையும் காற்றின் ஒவ்வொரு திசையையும் அவன் அறிந்து வைத்திருந்தான். அவன் கடலில் ஒரு நிழல் போல வந்து மறைந்து விடுவான். இந்த ஆபத்தை அர்ஜுன் தனது கூர்மையான பார்வையால் முதலில் உணர்ந்தான். கடற்படை பயிற்சி சமயத்தில் ஒரு புயலுக்குப் பிறகு கடற்கரையில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு கப்பலின் உடைந்த பாகத்தில் அந்த கடற்கொள்ளையனின் வினோதச் சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. அது சாதாரண சின்னம் அல்ல, மிகவும் ரகசியமான குறியீட்டு மொழியில் வரையப்பட்ட ஒரு சின்னம்.
இது ஒரு சாதாரண கடற்கொள்ளை குழு அல்ல, மிகப்பெரிய சூழ்ச்சி நிறைந்தது என்பது அர்ஜுனுக்கு புரிந்தது. அவன் இந்த தகவலை உடனடியாக தனது மூத்த தளபதிக்கு தெரிவித்தான். சோழ கடற்படையின் முன்னணி தளபதிகளில் ஒருவரான கேப்டன் தேவி இந்த பொக்கிஷ பயணத்திற்கு தலைமை தாங்கினார். அவள் அனுபவமும் தைரியமும் போர்த்திறனும் கொண்ட ஒரு வீராங்கனை. அவளது கண்கள் கடலைப் போலவே ஆழ்ந்தவை. அர்ஜுன் கேப்டன் தேவியின் கீழ் பணிபுரிந்தான். கேப்டன் தேவி அர்ஜுனின் கண்டுபிடிப்பை கேட்டு நிழல் நாகத்தின் அச்சுறுத்தல் உண்மையானது என்பதை உணர்ந்தாள். சோழ கடற்படையின் ஒவ்வொரு கப்பலும் கடலின் சீற்றத்தையும் எதிரிகளின் தாக்குதலையும் தாங்கும் வகையில் மிக உறுதியாக கட்டப்பட்டிருந்தது. இவை வெறும் கப்பல்கள் அல்ல, நீரின் மேல் மிதக்கும் கோட்டைகள். கப்பலின் முன்முனையில் எதிரி கப்பல்களை மோதி உடைக்கும் கூர்மையான முனைகள் பொருத்தப்பட்டிருந்தன. வில் வீரர்கள், ஈட்டி வீரர்கள், அம்பு எய்தவர்கள் என பலதரப்பட்ட வீரர்கள் ஒவ்வொரு கப்பலிலும் நிறைந்திருந்தனர். இந்த கப்பல்கள் வீரர்களின் உழைப்பாலும் நம்பிக்கையாலும் கட்டப்பட்டவை. அர்ஜுன் தனது பணிகளை மிகவும் பொறுப்புடன் செய்தான். அவன் ஒவ்வொரு கயிறையும், ஒவ்வொரு பாய்மரத்தையும், ஒவ்வொரு கப்பலின் அசைவையும் கற்றுக்கொண்டான். கேப்டன் தேவி அவனது கூர்மையான பார்வையை பலமுறை கவனித்தாள். அர்ஜுன் சில சமயங்களில் வழக்கமான வழிகளைத் தவிர்த்து வேறு ஏதேனும் ஆபத்துகள் வரக்கூடுமோ என்று சிந்தித்து தனக்குள்ளேயே அதற்கான தீர்வுகளை தேடத் தொடங்கினான். பண்டைய கடலோடிகள் நவீன வரைபடங்கள் இல்லாத காலத்தில் இவ்வளவு பெரிய கடலை எப்படி வழி கண்டறிந்து கடந்தார்கள் என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா? இது ஒரு பெரிய அறிவியல். அவர்கள் நட்சத்திரங்களின் நிலை, சூரியனின் நகர்வு, காற்றின் திசை, கடல் நீரோட்டங்களின் வேகம், கடலில் காணப்படும் சில பறவைகள் மற்றும் மீன்களின் நடமாட்டம், மேகங்களின் உருவம் என அனைத்தையும் கூர்ந்து கவனித்து அவற்றைக் கொண்டே தங்கள் வழியைக் கண்டறிந்தனர். ஒவ்வொரு கடல் பகுதியும் தனக்கே உரிய தனித்துவமான அடையாளங்களைக் கொண்டிருக்கும். இந்த அறிவெல்லாம் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டன. ஆனால் பயணத்தின் நடுப்பகுதியில் ஒரு புதிய சவால் உருவானது. நிழல்நாகம் கடற்கொள்ளையன் ஒரு சூழ்ச்சியை பயன்படுத்தினான். அவன் கடல் வழியில் சில மாய அறிகுறிகளையும் தவறான திசைகாட்டிகளையும் பதித்து சோழ கப்பல்களை ஒரு ஆபத்தான பாறைகள் நிறைந்த பகுதிக்கு திருப்ப முயன்றான். திசைகாட்டி வழக்கமான பாதையிலிருந்து விலகி வேறு ஒரு திசையைக் காட்டத் தொடங்கியது. கப்பல் மாலுமிகள் குழப்பமடைந்தனர். அவர்கள் தங்கள் அனுபவத்தின்படி இந்த பகுதி இவ்வளவு பாறைகள் நிறைந்ததாக இருக்க வாய்ப்பில்லை என்று உணர்ந்தனர். ஆனால் என்ன தவறு என்று புரியவில்லை. இந்தச் சூழ்நிலையில் நாம் ஒரு புதிருக்கு விடை காண வேண்டும். இந்த கடலில் நமக்கு சரியான பாதை எது?
நிழல்நாகத்தின் சூழ்ச்சியிலிருந்து எப்படி தப்புவது என்ற கேள்வி அர்ஜுன் மனதில் ஓடியது. அவன் தனது உள்ளுணர்வையும் கற்றுக்கொண்ட அறிவியலையும் நம்பினான். அவன் சோழர்கள் பயன்படுத்திய ஒரு சிறிய ஆஸ்ட்ரோலேப் கருவியின் துணை கொண்டு நட்சத்திரங்களின் நிலைகளை மிக துல்லியமாக அளவிட்டான். அவன் கடிகாரத்தை பார்க்காமல் நட்சத்திரங்களின் நிலையிலிருந்து வழக்கமான பாதையிலிருந்து விலகியதைக் கண்டான். அர்ஜுன் கேப்டன் தேவியிடம் வேகமாகச் சென்று தனது கண்டுபிடிப்பை சுட்டிக்காட்டினான். அவன் தனது எளிய நட்சத்திர வரைபடத்தை எடுத்துக்கொண்டு, தளபதி அவர்களே, நட்சத்திரங்கள் வேறு திசையைக் காட்டுகின்றன. நாம் பாறைகளை நோக்கிச் செல்கிறோம். நிழல்நாகம் நம்மை தவறான வழியில் திருப்புகிறான். இந்த அலைகளின் ஓட்டமும் காற்றின் திசையும் நமது வழக்கமான பாதைகள் அல்ல என்று கூறினான். முதலில் கேப்டன் தேவிக்கு வியப்பு. ஒரு இளம் வீரனின் வார்த்தையை நம்புவதா என்று யோசித்தாள். ஆனால் அர்ஜுனின் கண்ணில் இருந்த உறுதியையும் அவரது கணக்கீட்டில் இருந்த துல்லியத்தையும் உணர்ந்த கேப்டன் தேவி அவரது அறிவுரையை ஏற்றுக்கொண்டாள். கப்பல்களின் திசை உடனடியாக ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் திருப்பப்பட்டது. சில நிமிடங்களில் கடலுக்குள் மறைந்திருந்த ஆபத்தான பாறைகள் கப்பல்களுக்கு மிக அருகில் வந்து செல்வதைக் கண்டனர். அர்ஜுனின் சாமர்த்தியத்தால் மிகப்பெரிய ஆபத்து தவிர்க்கப்பட்டது. நிழல்நாகத்தின் சூழ்ச்சி பலிக்கவில்லை. அவன் திட்டமிட்டிருந்த பொறி உடைந்தது. நிழல்நாகம் தனது சூழ்ச்சி தோற்றதைக் கண்டு கோபமுற்றான். அவன் நேரடியாக சோழக் கப்பல்களை துரத்தத் தொடங்கினான். கடலில் ஒரு பெரும் போர் மேகம் சூழ்ந்தது. ஒரு கப்பலை வேகமாக போர்க்களத்தில் அசைத்துச் செல்ல ஒரு தளபதிக்கு என்னென்ன திறமைகள் வேண்டும் என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா? காற்றின் திசை, அலைகளின் ஓட்டம், எதிரியின் நகர்வுகள் என அனைத்தையும் நொடிப்பொழுதில் கணக்கிட்டு கப்பலின் வேகத்தையும் திசையையும் கட்டுப்படுத்தும் அபார சக்தி வேண்டும். சோழ கப்பல்கள் காற்றின் திசையை பயன்படுத்திக் கொண்டு வேகமாக சீறிப்பாய்ந்தன. அவற்றின் வடிவமைப்பு வேகத்திற்கும் தாக்குதலுக்கும் ஏற்றவாறு பிரத்யேகமாக செய்யப்பட்டிருந்தது. நிழல்நாகத்தின் கப்பல்கள் வேகமாக பின்தொடர்ந்தன. கடல் ஒரு பெரிய ஓடுதளமாக மாறியது. இரு படைகளும் காற்றையும் அலைகளையும் எதிர்த்து போட்டியிட்டன. இந்த துரத்தல் சமயத்திலும் அர்ஜுனின் கூர்மையான பார்வை மீண்டும் உதவியது. அவன் பாய்மரத்தின் உச்சியில் ஏறி தொலைநோக்கி மூலம் பார்க்கும்போது ஒரு குறுகிய சிக்கலான நீரோட்டத்தைக் கண்டான். இது ஒரு ஆபத்தான பாதை, கரடுமுரடான தீவுக்கூட்டங்களுக்கு இடையே செல்லும் பாதை. ஆனால் அதை சரியாக பயன்படுத்தினால் எதிரியை திசை திருப்ப முடியும் என்று அவனுக்கு தோன்றியது.
அவன் சைகை மூலம் கேப்டன் தேவிக்கு தனது திட்டத்தை விளக்கினான். கேப்டன் தேவி அர்ஜுனின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டார். சோழக் கப்பல்கள் தைரியமாக அந்த ஆபத்தான நீரோட்டத்திற்குள் நுழைந்தன. கப்பல்கள் பாறைகளின் மீது மோதாமல் மிக துல்லியமாக அந்த நீரோட்டத்தை பயன்படுத்தி கடந்தன. நிழல்நாகத்தின் கப்பல்கள் தயங்கின. அவர்கள் அந்த நீரோட்டத்தின் அபாயத்தை அறிந்திருந்தனர். சில கப்பல்கள் துணிந்து பின்தொடர முயன்றபோது நீரோட்டத்தில் சிக்கித் தடுமாறின. ஒரு சில கப்பல்கள் பாறைகளின் மீது மோதி உடைந்து சிதைந்தன. அர்ஜுனின் இந்த சாமர்த்தியமான செயல் எதிரிகளை சில நேரம் தாமதப்படுத்தியது. இறுதியாக கடலின் நடுவே ஒரு பெரும் போர் மூண்டது. ஒரு சிறந்த கடற்படை தளபதிக்கு என்னென்ன குணங்கள் இருக்க வேண்டும் என்று நீங்கள் சிந்தித்தால், தைரியம், தொலைநோக்கு பார்வை மற்றும் தனது வீரர்களின் திறன்களை பயன்படுத்தும் சாமர்த்தியம் ஆகியவை முக்கியம் என்பதை அறிவீர்கள். சோழர்களின் கடற்படை தாக்குதல் மிகத் துல்லியமாக இருந்தது. அவர்கள் எதிரி கப்பல்களை நேருக்கு நேர் மோதி அவர்களை பலவீனப்படுத்தினர். சோழ வீரர்கள் எதிரி கப்பல்களை தங்கள் கப்பல்களுடன் கயிறுகளால் பிணைத்து ஒருவரை ஒருவர் மோதும் திறமையை பெற்றிருந்தனர். வில்வீரர்கள் பல அம்புகளை எய்தனர். ஒவ்வொரு அம்பும் ஒரு இலக்கை தாக்கியது. ஈட்டி வீரர்கள் எதிரி கப்பல்களுக்குள் பாய்ந்து துணிச்சலுடன் போரிட்டனர். சோழர்களின் கடற்படை ஒரு கூட்டு சக்தியாகச் செயல்பட்டது. ஒவ்வொரு வீரரும் ஒவ்வொரு கப்பலும் ஒரு பெரிய போரின் பாகமாக இருந்தனர். இந்த போரின் முக்கிய தருணத்தில் அர்ஜுனனின் சமயோஜிதம் செயல்வடிவம் பெற்றது. அவன் நிழல் நாகத்தின் தலைமை கப்பலை அடையாளம் கண்டான். அதன் ஒரு பலவீனமான பகுதியையும் அவன் கண்டான். அவன் தனது குழுவுடன் இணைந்து அந்த பகுதியில் ஒரு துல்லியமான தாக்குதலை நடத்த உதவினான். அது நிழல் நாகத்தின் கப்பலை மேலும் பலவீனப்படுத்தியது. நிழல் நாகத்தின் தந்திரங்கள் சோழர்களின் நேர்மையான வலிமைக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. நிழல் நாகம் தனது சூழ்ச்சியும் பலமும் பலிக்கவில்லை என்பதை உணர்ந்து எஞ்சியிருந்த தனது கப்பல்களுடன் பின்வாங்கி ஓடினான். சோழப் பேரரசின் பொக்கிஷக் கப்பல் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டது. போர்க்களத்தில் சோழ கடற்படை தனது வீரத்தையும் ஒழுக்கத்தையும் சாமர்த்தியத்தையும் மீண்டும் ஒருமுறை நிரூபித்தது. இது வெறும் கொள்ளையர்களுக்கு எதிரான வெற்றி மட்டுமல்ல, சோழர்களின் கடல் ஆதிக்கத்தையும் வணிக பாதுகாப்பையும் உறுதிப்படுத்திய வெற்றி. இறுதியில் நமது பொக்கிஷக் கப்பல் அதன் நீண்ட பயணத்தை வெற்றிகரமாக முடித்து தூரக்கிழக்கு தேசத்தின் துறைமுகத்தை அடைந்தது.
அங்கே அவர்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்கப்பட்டனர். அர்ஜுனின் சாமர்த்தியத்தையும் அவனது நுண்ணறிவையும் கேப்டன் தேவி முழுமையாக உணர்ந்தாள். அவள் அர்ஜுனின் தோளில் தட்டி அமைதியாக பாராட்டினாள். அந்த அமைதியான பாராட்டு அர்ஜுனின் மனதில் ஒரு பெரும் மகிழ்ச்சியை உண்டாக்கியது. அவன் ஒரு நாள் சோழ கடற்படையின் தலைமை தளபதியாக வேண்டும் என்ற அவனது கனவு இப்போது ஒரு நிஜமாக மாறியிருந்தது. இந்த பயணம் நமக்கு ஒரு பெரிய உண்மையை கற்றுத் தருகிறது. உண்மையான பொக்கிஷம் என்பது தங்கம், வைரங்கள் மட்டுமல்ல, அது தைரியம், அறிவு, விடாமுயற்சி மற்றும் ஒரு சாமர்த்தியமான மனது. சோழ பேரரசு தனது கடற்படையால் வெறும் நிலப்பரப்புகளை மட்டுமல்ல, கடல்களின் பெருமையையும் வென்றது. அவர்கள் விட்டுச் சென்ற கடற்படை உத்திகளும் கட்டிடக்கலையும் கலை பொக்கிஷங்களும் இன்றும் உலகிற்கு பல உண்மைகளை உணர்த்துகின்றன. கடலின் அலைகள் இன்றும் அந்த சோழ வீரர்களின் கதைகளைச் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் வெறும் கடலோடிகள் அல்ல, அவர்கள் கடலின் சாகச வீரர்கள், அறிவின் பாதுகாவலர்கள். இந்த மாபெரும் கடற்படை நம் இந்திய வரலாற்றின் ஒரு பொன்னான அத்தியாயம். சோழர்களின் புகழ் சூரியன் சமுத்திரத்தில் உதிப்பதைப் போல எப்போதும் பிரகாசமாக இருக்கும்.